ரிஷபராசிக்கு வந்து இது வரைக்கும் பாத்தீங்கன்னா குரு பகவான் ரிஷபராசியிலேயே வந்து சஞ்சாரம் பண்ணிட்டு இருந்தாருங்க. ஆஹ் உங்களுடைய மனோநிலை எல்லாமே வந்து பாத்தீங்கன்னா எப்படின்னா பெரிய அளவுல உயர்ந்த ஒரு ஒரு அது என்ன சொல்றது, அதாவது பெரிய ஒரு பதவியில இருந்தா அது எப்படி இருக்கும், அந்த அளவுக்கு வந்து உயர்ந்த ஒரு மனோநிலை வந்து இது வரைக்கும் இருந்துட்டு இருக்கும். இப்போ ஆஹ் உங்களுடைய ராசிக்கு இரண்டாம் இடமான வாக்கு, குடும்பம், தனம் இந்த இடத்துக்கு வர்றாருங்க. உங்களுடைய பேச்சுக்கள் இதுக்கப்புறம் எப்படி இருக்கும் அப்படின்னா ரொம்ப தரமான ஒரு பேச்சா இருக்கும். ஒரு விஷயம் ஒண்ணு சொன்னோம்னா அந்த ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுக்குறீங்கன்னு வச்சுக்கோங்க, ஒரு பிசினஸ் சம்பந்தமான ஒரு வாக்குறுதி ஒண்ணு கொடுக்குறீங்க, அந்த வாக்குறுதியை நிறைவேற்றுவதற்கு என்னென்ன பண்ணணுமோ அப்படி இருந்தால் மட்டுமே தான் வந்து நீங்க வாக்குறுதி கொடுப்பீங்க. அதே நேரத்துல சில பேர் வந்து சில இடத்துல வந்து கண்ணா, அதாவது ஒரு மாதிரியே பேசியிருந்தாங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த இடத்துல இருந்து வந்து நீங்க விலகிடுவீங்க. ஃபேமிலிக்குள்ளேயே வச்சுக்கோங்களேன், ஃபேமிலிக்குள்ளேயே வந்து நம்ம ஏதாவது ஒரு சச்சரவுகள் இதே மாதிரி வந்ததுன்னா கூட நீங்க அந்த இடத்துல அந்த இடத்துல இருந்து ஒதுங்கிடுவீங்க. அந்த இடத்துல இருந்து உங்களுடைய பேச்சுக்கள் வந்து தன்மையா மாற ஆரம்பிச்சிருக்கு இதுக்கப்புறம். அதே நேரத்துல குடும்பத்திற்கு வந்து பொன் பொருள் சேர்க்கைகள் எல்லாமே இருக்கு. ரிஷபராசிக்காரங்க வந்து இரண்டாம் இடத்திலிருந்து குரு பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்திலும் எட்டாம் இடத்திலும் தொழில் ஸ்தானமான பத்தாம் இடத்திலும் பதியுதுங்க. ஆறாம் இடம், ஆறாம் இடங்கிறத பாத்தீங்கன்னா ருண ரோக சத்ருஸ்தானம்னு சொல்லி சொல்லுவாங்க. ஓகேங்களா? இது வரைக்கும் வந்து ரிஷபராசிக்காரங்களுக்கு வந்து உடல் சம்பந்தமான சில ஏதாவது பிரச்சனைகள், ஏதாவது ஒரு தொந்தரவுகள் எல்லாமே இருக்குன்னு வச்சுக்கோங்களேன், இது எல்லாமே தீர்றதுக்கான வாய்ப்புகள் தேடி வரும். கரெக்டான சரியான ஒரு வைத்தியங்க. சரிங்களா? ரொம்ப வருஷமா வந்து சில பிரச்சனைகளை சுத்திட்டே இருந்தோம். ஆஹ் எவ்வளவோ மருத்துவர்கள் எல்லாருமே பார்த்துட்டோம், அது என்னென்னமோ பண்ணோம், ஒண்ணுமே சரி வர மாட்டேங்குது. இந்த நேரத்துல வந்து உங்களுக்கு ஒரு சரியான ஒரு மருத்துவம் உங்களுக்கு கிடைக்கும். அதே நேரத்துல உங்களுடைய எதிரிகள், தொழில் தொடர்பான ஒரு எதிரிகள், வியாபாரம் தொடர்பான ஒரு எதிரிகள், இந்த விஷயம் கூட வந்து ஓரளவு ஓரளவு வந்து சமாளிச்சு கொண்டு போயிடலாங்க. ஓகேங்களா? தொழில் தொடர்பான எதிரிகளா இருந்தாங்கன்னு வச்சுக்கோங்க, அவங்களை எப்படி விளக்குறதுக்கு வந்து என்னென்ன பண்ணணுமோ வந்து அந்த விஷயத்த வந்து நம்ம பர்சனலா வந்து முடிவெடுத்து எல்லாம் பண்ணிடலாம். அதே மாதிரி வியாபாரமான வியாபாரத்துலயும் வந்து ஓகே தான். ஆனா நம்ம ஒரு ஆபீஸ்ல வேலை பாக்குறோம்னு வச்சுக்கோங்களேன், நீங்க ஒரு சாஃப்ட்வேர் துறையில வேலை பாக்குறீங்க, இல்லைன்னா வந்து கலைத்துறையில வேலை பாக்குறீங்க, இந்த இடத்துல என்ன பண்ணுவாங்கன்னா உங்களுடைய திறமைகளை வந்து உங்களுடைய திறமைகளை பார்த்துட்டு நீங்க பெரிய லெவல்ல வந்துடக்கூடாது அப்படிங்கிறதுக்காக உங்க மேல வந்து தேவையில்லாத கான்ட்ரவர்சியான ஒரு விஷயத்தை எல்லாமே உயர் அதிகாரிகள் யாரா இருக்காங்களோ அவங்ககிட்ட வந்து சொல்லி வச்சிருப்பாங்க. ஓகேங்களா? இப்ப என்ன நடக்கும், அதன் மூலமாக நமக்கு வந்து பாத்தீங்கன்னா ஒரு நிம்மதி இல்லாத ஒரு தன்மை வந்து இது வரைக்கும் போயிட்டே இருந்திருக்கும். இதுக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் குரு பகவானுடைய பார்வை ஆறாம் இடத்தில் பதியுது இல்லையா? இதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய எதிரிகள் எல்லாமே வந்து செதறி ஓடி போயிடுவாங்க. ஓகேங்களா? தானாவே வந்து வாழை சுருட்டிக்குவாங்க. எதனாலனா உங்களுடைய பேச்சுக்களும் உங்களுடைய நடவடிக்கைகளும் வந்து அதே மாதிரி மாறும் பொழுது உயர் அதிகாரிகள் வந்து உங்க மேல வந்து மிகப்பெரிய ஒரு பற்றுதல், பாசம் பாசம் லெவலுக்கு வந்துருவாங்க. அப்போ எதிரிகள் என்ன சொன்னாலும் சரிதாங்க, அது எல்லாமே வந்து ஓடி போயிடும். அதே நேரத்துல ஏதாவது கோர்ட்டு கேஸு இது மாதிரி பிரச்சனைகள் ஏதாவது இருந்தா கூட சரிதாங்க, இந்த டயத்துல அது எல்லாமே வந்து தீர்ந்து விடும். உங்க மேல வந்து எந்த விதமான ஒரு தவறும் கிடையாது. உங்களுடைய பேச்சுக்கள் சரி, உங்களுடைய நடத்தைகள் எல்லாமே கரெக்டா இருக்கு. அப்போ எதிராளி தான் வந்து பொய் கேஸ் வந்து உங்க மேல கொடுத்துருக்காங்க அப்படிங்கிறது வந்து எல்லாருக்குமே தெரிய ஆரம்பிக்கும். அப்போ உங்க மேல கேஸ் கொடுத்தவங்களே அவங்களே அந்த கேஸை வித்ரா பண்ணிட்டு ஓடி போயிடுவாங்க. இப்படி தொழில் சம்பந்தமா சில பிரச்சனைகள் வரும் இல்லையா, இதுக்குமே குரு பெயர்ச்சிக்கு அப்புறமே பாத்தீங்கன்னா நல்ல விதமான தீர்வுகள் எல்லாமே கிடைக்கும். ஓகேங்களா? ஆறாம் இடத்துல வந்து பாத்தீங்கன்னா கடன், கடன் சம்பந்தமான ஒரு பிரச்சனை இருக்குன்னு வச்சுக்கோங்களேன். இது வரைக்கும் ஒரு வீடு ஒண்ணு வாங்கணும், ஆஹ் வீடு வந்து வாங்கினதுக்கு அப்புறம் பாத்தீங்க அப்படின்னா நமக்கான ஒரு பிசினஸ் ஒண்ணு போயிட்டு இருக்கு. அதுல இருந்து வர்ற லாபத்தை எடுத்து அதுல இருந்து ஒரு அமௌண்ட் வந்து ஒரு பிளான் ஒண்ணு பண்ணிருப்போம் இல்லைங்களா, அந்த விஷயத்த வந்து இதுல போட்டுடலாங்கிற ஒரு ஐடியா வச்சிருப்போம். ஆனா பாத்தீங்கன்னா இது வரைக்குமே பாத்தீங்கன்னா கரெக்டா வந்து அந்த செட்டில்மெண்ட் வந்து கரெக்டா வந்திருக்காது. இதுக்கப்புறம் குரு பெயர்ச்சிக்கு அப்புறம் பாத்தீங்கன்னா அந்த கடன்கள் தீர்வதற்கான வாய்ப்புகளும் குரு பகவான் உங்களுக்கு வாரி வழங்குவார். ரிஷபராசிக்காரங்க ரிஷபராசிக்காரங்க வந்து குரு பெயர்ச்சி வந்து புதன்கிழமை வருது. நீங்க என்ன பண்ணுங்க அப்படின்னா மறுநாள் வந்து வியாழக்கிழமை அன்னைக்கு வந்து காலையில போயிட்டு ஆஹ் நவகிரகத்துல இருக்கக்கூடிய குரு பகவானுக்கு வந்து கொண்டக்கடலை மாலை வந்து போடுங்க. ஓகேங்களா? போட்டுட்டு ரிஷபம், ரிஷபம்னா சுக்கிரன், சுக்கிரனுடைய அம்சம் பொருந்தியதான் வந்து ரிஷபம். அப்போ நீங்க என்ன பண்ணணும்னா ஆறு நெய் விளக்குகள், சரிங்களா, ஆறு நெய் விளக்குகள் வந்து குரு பகவானுக்கு போடுங்க. மனமுருக வழிபாடு பண்ணிக்கோங்க. குரு பகவானுக்கு வந்து முல்லை மலர்னு சொல்லுவாங்க இல்லையா, முல்லைப்பூ, அந்த முல்லைப்பூ வந்து வாங்கி குரு பகவானுக்கு வந்து சாற்றுங்கள். உங்களுடைய வழிபாடு வந்து வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் பாருங்க, உங்களுடைய வாழ்க்கையில எல்லாத்துலயுமே நீங்க சக்சஸை மட்டுமே பார்க்கலாங்க.